வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம கேக்க ரெடியா சேனலில் பார்க்க போகிற ஆன்மீக பதிவு பழனி ஆண்டவர் கோயில். கோயில் அமைந்துள்ள ஊர் ஈரோடு மாவட்டம், ஈரோடு வட்டம், எலவமலை கிராமம், மாரப்பம்பாளையம் என்ற ஊரில் தான் பழனி ஆண்டவர் கோயில் அமைஞ்சிருக்கு. ஒரு சிறிய குன்றின் மேல் அமர்ந்து நமக்கு பழனி ஆண்டவர் காட்சியளிக்கிறார். இந்த கோயில் மிகவும் பழமையான கோயில். இங்கு முருகப்பெருமாள் பழனியில் இருக்கும் முருகராக காட்சி அளிக்கிறார். பழனி ஆண்டவர் கோயில் நமது குறைகளை தீர்க்கும் கோயிலாகவும் இது திகழ்கிறதுங்க. வாரந்தோறும் செவ்வாய், வெள்ளி, சஷ்டி, கிருத்திகை நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுங்க. அதாவது முருகருக்கு உகந்த நாட்களில் சிறப்பான பூஜைகள் இந்த கோயிலில் நடைபெறும். அதில் நீங்கள் எல்லாருமே தவறாமல் கலந்துக்குங்க. கோயில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரைக்கும் மட்டும்தாங்க நடை திறந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே வர முடியாது. ஏன்னா கோயிலுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அது பிளாக் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்குள்ளே வர முடியாது. அதனால் தரிசனம் செய்ய வரவங்க காலையில் 7 மணியிலிருந்து 1 மணிக்குள்ளே நம்ம பழனி ஆண்டவரை தரிசனம் செஞ்சுட்டு போங்க. பழனி ஆண்டவர் பார்த்திங்கன்னா நம்ம குன்றின் மேல் தாங்க அமைஞ்சிருக்கிறாரு. அவரை தரிசிக்க செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம பைக்கு, கார், ஆட்டோ இதன் மூலம் போகிறதுக்கு உண்டான வசதிகள் இந்த கோயிலில் இருக்குங்க. அதனால் நீங்கள் வராத மாதிரி இருந்தால் பைக்கு, காரு, ஆட்டோ இந்த மாதிரி வாகனத்தில் வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்கும். கோயிலை சுற்றிலும் இயற்கையான சூழல் இருப்பதனால அது நமக்கு மிகவும் மன அமைதியே தருங்க. கோயில் திருவிழான்னு பார்த்துட்டோம்னா தைப்பூசம் தாங்க மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுங்க. அன்று பழனி ஆண்டவருக்கு சிறப்பு அலங்காரம், அபிஷேகம் செய்யப்பட்டு சுமார் 10,000 பேருக்கு சிறப்பான முறையில் அன்னதானம் நடைபெறுங்க. அங்கே வர அனைவருக்கும் சிறப்பான முறையில் அன்னதானம் கோயில் நிர்வாகம் செஞ்சு கொடுக்குங்க. தற்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதாங்க வரைபடம். அதாவது கோயில் இப்போ புனரமைப்பு, அதாவது புதுசாக ஒரு கோயிலை நம்ம பழனியாண்டவர் கோயிலுக்கு மிக அருகிலே பின்னாடி கட்டிகிட்டு இருக்காங்க. அதோட வரைபடத்தை தான் நீங்கள் பார்த்தீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருப்பணிக்கு உண்டான பத்திரிகையை தாங்க பார்த்துட்ருக்கீங்க. அதாவது இங்கே ஊரில் இருக்கிறீங்க, சுற்று வட்டாரத்தில் இருக்கிறீங்க எல்லாமே தங்களால் இயன்ற அளவுக்கு இந்த கோயிலுக்கு நிதியை கொடுக்குறாங்க. அதைத்தான் நீங்கள் இந்த பத்திரிகையில் பார்த்துட்ருக்கீங்க. ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம எப்பவுமே முதற்கண் கடவுளான விநாயகரை தாங்க தரிசிப்போம். அதைத்தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. நாம் இப்போ விநாயகரை தரிசனம் செஞ்சிட்ருக்கோம்.
விநாயகரை தரிசனம் செஞ்ச கையோடையே வந்து பார்த்தோம்னா இதுதாங்க நம்ம பழனி ஆண்டவரோட முன் முகப்புங்க. ஸ்ரீ அருள்மிகு பழனி ஆண்டவர் திருக்கோயில் மாரப்பம்பாளையம்னு போட்டிருக்கு பார்த்தீங்களாங்க. இதுதாங்க பழனி ஆண்டவர் கோயிலோட முகப்பு. இந்த கோயிலுக்குள்ளே தான் வந்து நமக்கு வந்து பழனி ஆண்டவர் வந்து காட்சியளிக்கிறார். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோயில் வந்து கட்டடப்பணி. அதாவது இப்போ நான் சொன்னேன்லங்க, கோயில் வந்து இதுதாங்க கோபுரம், இப்போ இருக்கிற கோபுரம். இதுக்கு பின்னாடியே தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக கற்கோயில் கட்டிகிட்டு இருக்கிறாங்களேங்க, அந்த திருப்பணி நடந்துகிட்ருக்கிறதான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. இதுதாங்க நம்ம முருகரை வந்து பழனியாண்டவர் தரிசிக்க போகும்போது இந்த படியில் ஏறி தாங்க நம்ம வந்து நம்ம முருகப்பெருமானை வந்து தரிசனம் செய்வோம். பாருங்கள், முருகர் எவ்வளோ அழகாக காட்சியளிக்கிறாருன்னு பாருங்கள். பழனியில் இருக்கிற முருகர் மாதிரி நமக்கு எவ்வளோ அழகாக காட்சியளிக்கிறார். இதை தரிசிக்கவே நமக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது பார்த்தீங்களா. ஓகே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க. இந்த மாதிரி பல பதிவுகளை நீங்கள் வந்து பார்க்கணுன்னா நமது கேக்க ரேடியோ சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.